பார்க்குறது வந்து பல்லி ஒழிப்பானுங்க. இது வந்து பல்லி, பாச்சா, மூட்டைப்பூச்சி, வண்டு, தேள் எல்லாத்துக்குமே ஒரே ப்ராடக்ட் இது. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம நார்மலாக இதோ இருக்கு பாருங்க, வித் ஸ்ப்ரே டைப் தான் அது. கார்னரில் 4 மூலையில் 4 ட்ராப்ஸ் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும், வீட்டில் உள்ள கொசு, மூட்டைப்பூச்சி, வண்டு, தேள் எதுவுமே வராதுங்க. இது வந்து ஹெர்பல், முழுக்க முழுக்க மூலிகை, கெமிக்கலில் கலக்கிறல இல்லை கரண்ட்டோ மோட்டரோ எதுவுமே இல்லை. ஃபுல்லாக மேனுவல் அப்படின்றனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இது என்ன கலந்துருக்கும் அப்படின்னா வேம்பு, துளசி, நொச்சி இலை, அந்த மாதிரி நொச்சி இலையெல்லாம் நம்ம புகை மூட்டம் போடுவோம், கொசுகளுக்கு கிராமங்கள்லாம் போடுவோம், அதனால செய்கிறது தான். லெமன் கிராஸ் இருக்குது, கற்பூரம் இருக்குது, சோத்து கத்தாழை, இந்த மாதிரி மூலிகையினால் செய்கிறது. இது யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. பாத்திரங்கள்ல அடிக்கலாம், சிங்கில் அடிக்கலாம், நம்ம கேஸ் அடுப்பு மேலே அடிக்கலாம், எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட விலை வந்து 300 ரூபா வரும். இங்கே டிஸ்கவுண்ட் ரேட்டு 200 ரூபா வருங்க. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. 9841631091. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் ஃப்ரீயாகவே கொரியர் பண்ணுறோம். Free Shipping இருக்குங்க. எப்போ இது வேணும்னாலும் நீங்கள் கூப்பிடலாம். எலிக்கு மட்டும் வேணும்னாலும் தனியாக இருக்குது, பல்லிக்கு வேணும்னாலும் தனியாக இருக்குது, எல்லாமே கலந்தது வேணும்னாலும் இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் இந்த நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறோங்க. நன்றி.